அனைத்து விவசாய உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த காணொலியை காணும் அனைத்து விவசாயிகளும் திட்டுப்பாறைக்கு வடபுறம் பா பாரவலசு என்ற இடத்திலே சாலை மறியலில் விவசாயிகளின் நலனுக்காகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதித்துக் கொண்டிருக்கும் வகையிலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கொன்று குவித்துக் கொண்டிருக்கும் தெருநாய்கள் தெருநாய்களை கட்டுப்படுத்தவும் கால்நடைகளை இழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு பெற்றுத்தரவும் இந்த போராட்டமான வருகிறது. இந்த காணொலியை காணும் விவசாயிகள் அனைவரும் விரைவில் திட்டுப்பாறைக்கு வடபுறம் அமைந்துள்ள காங்கேயம் சாலையில் பாரவலசு என்ற இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
எங்கெங்க ஓடுறீங்கடா? எப்படி இதே மரியாதை? ஆ.
இருபத்தஞ்சு நாள் நாளைக்கு தர்றோம், இன்னைக்கு தர்றோம் அப்படின்னு அரசு காலம் தாழ்த்திட்டு வருது. ஆனா ஒரு குடிகாரருக்கு செத்து போயிட்டா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டான்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துல பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கக்கூடிய அரசு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை உயிருக்கு சோறு விவசாயி அவன் பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற மட்டும் ஏன் மௌனம் சாதிக்குது? என்ன காரணம்? இதெல்லாம் நாம தட்டி கேட்கணும். நம்மளுக்கு ஒரு உணர்வு, விவசாயிகள் உணர்வு வரணும். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை யார் உருவாக்குறா? இந்த ஆட்டை ஆட்டை வந்து நம்ம சாப்பிடறதா கொடுக்குறோம். அது வளர்த்ததுக்கு எவ்வளவு கஷ்டம், அதெல்லாம் புரிஞ்சு பார்க்கணும். இந்த அரசு ஊழியர்களும் அரசாங்கமும் ஒரு எல்லாரும் கூட ஒரு துளி ஒரு அக்கறை இல்லை. நேற்று காலையில இருந்து நடக்கிற ஒரு விஷயத்தை நைட்டு எட்டு மணி தான் தகவல் தெரியுதுன்னு ஒரு அதிகாரி சொல்றாரு. எவ்வளவு தூரம் அரசு மெத்தன போக்கா இருக்குன்னு பாருங்க. என்ன காரணம்னா நம்மளுக்குள்ள விழிப்புணர்வு இல்லை. இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஒரு இடத்துல மயில் பிரச்சனை, ஒரு இடத்துல பன்னி பிரச்சனை, ஒரு இடத்துல நிறைய வனவிலங்கு பிரச்சனை, பாம்பு கடிக்கு பிரச்சனை, பாம்பு அடிச்சு அவங்க மேல வழக்கு பத்து லட்சம்.